இந்த அண்ணன்ட்ட கொண்டு போய் சாப்பாடு கொண்டு போய் கொடுத்தேன். அந்த அண்ணன் சாப்பாடு போட்டுட்டு இருந்தது. இப்போ பாருங்கள், ஒரு பிள்ளை வந்து பாருங்கள். அந்த பிள்ளை வந்து நீங்கள் இந்த நாயை விடுங்க, அந்த ஒரு கருப்பு நாய் நிற்கி பாருங்கள், அந்த நாயை விடுங்க, நாங்கள் எங்கள் வீட்டுக்கிட்ட சாப்பாடு போடணும், விடுங்க விடுங்கன்னு சொல்லிட்டு கடைசியில் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு போய் அவங்க வீட்டில் போய் சா வீட்டுக்கிட்ட போய் சாப்பாடு போட்டது. இப்போ நான் எதுக்கு சொல்கிறேன்னா, சின்ன பிள்ளைகள் நிறைய பேர் கடிக்க வைக்கின்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ நம்ம பழக்கிற பழக்கத்தில் தான் இருக்குது. அது அந்த பிள்ளை வந்து அந்த நாயை ஒன்றுமே செய்யலை, ஒன்றும் பேசாமல் அது கூடயே போயிட்டுது. அதுகளுக்கு வந்து வயிறு நிறைஞ்சிட்டுனா போதும், எந்த நாய்களுமே எதுவுமே பண்ண போகிறதில்ல. சாப்பாடு கொடுத்து ஒரு நாய்க்கு வந்து கருத்தடை முடிஞ்சு சாப்பாடு போட்டாச்சு முடிஞ்சாச்சுன்னா அதுகளுக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் தூங்கிட்டே தாங்க இருக்கும். அது வேறு எந்த வேலையும் கிடையாது. யாராவது இந்த தெரியாதவங்க முகம் வந்துன்னா மட்டும்தான் குலைக்கும். மற்ற நேரத்தில் அது எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டே தான் இருக்கும். நிறைய பேர் சொல்கிறாங்க, ஃபாரினில் இந்த நாய்களை பிடிக்காதவங்க சொல்கிறது, ஃபாரின்கள்லாம் எல்லா நாய்களையும் ஷெல்டரில் போட்டு அடைச்சி வச்சுருக்காங்கல்ல, அந்த மாதிரி இருக்குன்னு. அவங்கெல்லாம் ஷெல்டரில் போட்டு அடைச்சி வச்சுருக்காங்கன்னா தத்தெடுத்ததுக்கு நிறைய பேர் வருவாங்க. அங்கே அடாப்ஷன் நிறைய போகுங்க. ஆனால் இங்கே நம்ம ஊரில் ஒரு நாட்டு நாயை கண்டா கல்லை கொண்டு எறிஞ்சு இப்போ இப்போ இதுக்கு அந்த சுப்ரீம் கோர்ட்டு இதுக்கு இந்த தீர்ப்புக்கு வந்து நிறைய பேர் ப இது பாசிட்டிவாக தான் சொல்கிறாங்களோ ஒழிய யாருமே நெகட்டிவாக சொல்லவே இல்லை. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க அதுக்கு. ஆனால் அது சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா அது அது இப்போ நம்ம வந்து நாட்டு நாய் எடுத்து வளர்க்குற மாதிரி ஒரு வீட்டுக்கு ஒரு நாய் யாராவது கொஞ்சமாவது சாப்பாடு போட்டு நம்ம பார்த்தோம்னா இந்த அவலம் வரவே செய்யாது அந்த நாய்களுக்கு. அது இல்லாமல் நாய்களுக்கு ரோட்டில் உள்ள நாய்களை க கவர்மெண்ட்டாக முன்னால் வந்து நின்று சப்போர்ட் பண்ணி அதில் கருத்தடை பண்ணி விட்டாச்சுன்னா இனப்பெருக்கமும் கம்மியாகும், பாவம் அதுகளுக்கு இந்த கஷ்டம் வராது. அதுகளுக்கு தேவை ஒரு பிடி சோறு, ஒரு நேரம் கொஞ்சம் தண்ணி போதும், அது அவ்வளோதான். அது யாரையும் கடிக்கவும் செய்யாது, யாரையும் பார்த்து குலைக்கவும் செய்யாது. தான் உண்டு தான் வேலை உண்டு. அதுகளுக்கு மோந்து பார்க்குற சக்தி உண்டுங்க. இப்போ ரோட்டில் போகிறான், வண்டியை ஹை ஸ்பீடில் ஓட்டிகிட்டு போகிறான். இப்போ குறுக்கில் ஒரு பிள்ளை வந்ததுங்க, அவன் என்ன செய்வான்னு சொல்லுங்க? அந்த பிள்ளை உயிர் தான் போகுமே வெளியே. சின்ன பிள்ளை வந்தால் என்ன ஆகும் சொல்லுங்க? ஒன்றும் செய்ய முடியாது. இதே நாயின்னா அடிச்சு போட்டு போயிட்டே இருப்பான். அது போல் கிடக்கும். எத்தனை நாய் வந்து எத்தனை வண்டி வந்தாலும் மேலே ஏறி செம்மி ஜாம் பண்ணிட்டு ஜாம் ஆக்கிட்டு போயிட்டே இருப்பானுவோ. இது நாய்களை குறை சொல்கிறான்ல, அதுக்கு சொல்கிறேன். இப்போ அந்த பிள்ளைக்குன்னா சப்போர்ட்டுக்கு ஆயிரம் பேர் வருவாங்க. நீ ஸ்பீட் பிரேக், இப்போ இந்த நாய் வந்து சில பேர் ஸ்பீடாக போகக்கூடிய வண்டிகளுக்கு பார்த்து தான் அது வந்து குலைக்கும். ஸ்லோவாக போகக்கூடிய வண்டியை எந்த வண்டியை பார்த்தாலும் அது குலைக்கவே செய்யாதுங்க. அது வந்து ஒரு ஸ்பீடு ஸ்பீடு பிரேக்கர் மாதிரி. அது ஸ்பீடாக போகக்கூடியவங்களை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். ஒரு நாள் அதுக்கு அப்படி அந்த மாதிரி பண்ணுச்சுன்னா அடுத்த நாள் வரக்கூடியவன் என்ன தெரியுமா செய்வான்? கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி மெதுவாக போவான். இது வந்து ஜனங்களுக்கு தெரியாது. வண்டியில் போகக்கூடியவங்களை பார்த்து கொலைக்கி வைக்கி அது பின்னாலே துரத்திட்டு போகுது. இதான் அவங்களுக்கு பேசுகிற பேச்சு. அதாவது வெல்ற இது என்னது அவல் வேணும், நான் இதை ஏதோ சொல்லுவாங்க, எனக்கு சரியாக தெரியல அது என்னன்னு சொல்லிட்டு. மெல்ற வாய்க்கு அவல் மாதிரி அது நாய் வந்து ஒரு பொருளாக வந்துட்டு இப்போ அது ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது. பாவம், அதுகளுக்கு கடவுள் தான் வழிகாட்டணும், அவ்வளோதாங்க.